என்ன மாச்சலாம் நீ பேச போறியா இத பெஞ்சில் ஏத்தி விடும் என்ன அன்பான வணக்கம் உனக்கு என் வணக்கம் உன் பேர் என்ன தேனமை. தேனம்மை பேசு தாய் குடும்பத்தை பிரிவதை பத்தி பேச வந்திருக்கேன் இங்க என்னனோ பந்து தெரி வந்து கஷ்டப்பட்டுக்காங்க அம்மா அப்பா மனைவி கஷ்டப்பட்டுக்காங்க அவங்களுக்கு கஷ்டமா என்ன தெரியாது எனக்கு கஷ்டமா இருக்கு ஏன் கூட தாத்தா பட்டி இல்ல என்ன கஷ்டமா இருக்கு அப்படியா தாத்தா பட்டினு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா ஆமா எங்க தாத்தா வந்து வெல்ல கூடி போங்க நான் பைக் முன்னாடி நின்னுக்குவேன் எங்க தாத்தா இது வாங்கி அது வாங்கி தான் கேப்பேன் இன்னமே வாங்கி தருவாங்க சார் உங்களுக்கு அம்மா இங்கி வா வா ஆசியம் தாத்தா இலி சோர் போட்டு இய துரு ஓட்டு கை விசுமா கை விசு கடை போலாம் கை விசு முட்டை வாங்கலாம் கை விசு மெதுவாத்தீங்களா கை விசு இந்த பாடல யாரு

யானை விளையாட்டு விளையாடலாம் நீ முதுகு குண்டி குட்டதா நான் மேல ஏறி கொண்டுக்கிறேன் யானை மேல அம்பாரு யானை மேல அம்பாருன்னு சுத்தி சுத்தி உங்களுக்கு பருப்பு தெரியுமா சார் பருப்பு இது பருப்பு எது பருப்பு இது வந்து இது காய் குழம்பு இது கூட்டை ஆ சொல்லி சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா கதை இது பாட்டி கதையெல்லாம் சொல்லி ஊட்டுவாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஊட்டுவாங்க ஆ ஆ ஆ களி நாளைக்கு ஊட்டு கழுவி களி கக்காச்சு ஏன்னா எம்மை முடித்து சாப்பிடக்கூடாது அவங்களுக்கும் குடிச்சி தான் சாப்பிடணும் ம் எல்லாரும் கொடுத்துருந்தா சாப்பிடணுமா சரி ஆ எனக்கு ஊர்ல எல்லாம் फ्रेंड्स இருக்காங்க ஒரு கண்ண முச்சில எல்லாம் ஓடி பிடிச்சு வள எல்லாம் ஆனா இங்க வந்து அதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு இங்க வந்து உனால விளையாட முடியல துபாயில அப்படி இங்க வந்து எனக்கு மறந்து போச்சு மறந்து போச்சு அதெல்லாம் எங்க அம்மா கிட்ட கேப்பேன் எங்க அம்மா சொல்வாங்க இப்படி கை மச்சி கை அம்ச்சி கம்ப்யூட்டர் ஆ சார் நீங்களும் சொல்லுங்க சார் கம்ப்யூட்டர் கண்ணா முடிச்சு தான் விளையாடுமா இல்ல ஓடி விளையாடுமா சபாஷ் என்னன்னா என் தமிழ் கண்ணு கம்ப்யூட்டர் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான் ஆனா கண்ணாமூச்சி ஆட்டத்தையும் ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்ன தமிழன் கண்டுபிடிச்சான்டா சொல்லு

பொங்கலுக்கு கரும்பு சாப்பிடலாம். ஆனால் இங்க கொஞ்சம் சாப்பிட முடியும் அங்கே நிறைய கரும்பு சாப்பிட்லாம் நான் பிறந்து ஒரு வருஷம் வந்தேன் அப்பா பார்த்தாங்க தாத்தா சொன்னாங்க அப்புறம் சார் தாத்தா பாட்டி ஆசை சார் தாத்தா பாட்டி சார் அப்பா நான் கேட்க மாட்டாங்க அப்பா சொல்லி

இதை பார்த்து இந்த பேச்சு பேசிக்கம்போது இந்த குழந்தை முகத்தை பார்த்தா இவ்வளோ சிரிப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இங்கே பேசி இது படைச்சது சாதனைன்னு நினைக்கிறோம் ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வேதனை இருக்கு இந்த குழந்தைக்கு வந்து என்னன்னா இதோடைய கிட்னியில் கொஞ்சம் ப்ராப்ளம் சிறுநீரகத்தில் பெரிய வீக்கம் அதுக்கு என்னென்னமோ ஆப்ரேஷன் பண்ணி என்னென்னமோ போராடுறாங்க அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டாக்கா இந்த குழந்தை மேலே உயிரே வச்சிருக்கிறாங்க உடனே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அதுக்கு ஆபரேஷன் பண்ணும் ஏதாவது அரட்டை ரங்கத்தின் மூலமும் கொடுக்குறாங்க ஏதாவது நிதி திரட்டி தரணுமான்னு கேட்டால் அவர் சொன்னார் இல்லை எனக்கு ஆண்டவன் போதிய பணத்தை கொடுத்துருக்குறான் வசதியை கொடுத்துருக்குறான் எனக்கு அதுக்காக ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு நிதி திரட்டி தர வேண்டாம் ஆனால் கூட்டு பிரார்த்தனை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா அது மட்டும்தான் இறைவனிடத்திலே இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்று ஒரு பாடலில் நாகூர் அனிஃபா அவர்கள் பாடுவார்கள் அதே போல இந்த அரட்டை அரங்கத்தை பார்க்கக்கூடிய நல்ல நெஞ்சங்கள் மனித நேயம் படைத்தவர்கள் இந்த தேனமேக்காக இவர் உடல் நலம் பெற வேண்டும் நல்ல நலம் பெற்று வளம் பெற்று இறைவனெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அரட்டை அரங்கத்தை இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் நல்ல இதயங்களும் இந்த குழந்தை நலம் பெற பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே என்னுடைய கோரிக்கை அங்கே வைக்கின்றேன் காட் பிளஸ்யூ தெரியாத ஒரு மூணு பேர் கிட்ட யானையை தொட்டு பார்த்து எப்படி இருக்குடான்னு சொல்ல சொன்னாங்க ஒருத்தன் யானையோட காதை தொட்டு பார்த்து யானை முரம் மாதிரி இருக்குன்னா இன்னொருத்தன் யானையோட காலை தொட்டு பார்த்து யானை மரம் மாதிரி இருக்குன்னா மூணாவது யானையோட வாழை தொட்டு பார்த்து யானை பாம்பு மாதிரி இருக்குன்னா யானையை சரியா பார்க்காம ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குறுகிய பார்வையில பட்டதை பார்த்து சொன்னாங்க அதே மாதிரி தான் இங்க ஒருத்தர் நட்பை பிரிஞ்சதால சோகம் சார் காதலை பிரிஞ்சதால ரொம்ப சோகம் சார்

ஆ ஒரு குழந்தை பால் குடிச்சு விக்கி இறந்து போச்சு உன்னை கண்ணில்லாத நண்பர் கேட்டாரு என்ன ஆச்சு அந்த குழந்தைக்கு பால் குடிச்சு இறந்து போச்சு உன்னை இவர் கேட்டாரு பால் எப்படி இருக்கும் வெள்ளையா இருக்கும் வெள்ளைனா கொக்கு மாதிரி இருக்கும் கொக்கு எப்படி இருக்கும்னாரு நம்ம நண்பர் கைய காமிச்சாரு இப்படி இருக்கும்னாரு இவ்வளவு நேரம் வாய்க்குள்ள போனா குழந்தை இறந்து தானே போகும்னாரு அவர் எதையுமே சொல்ற விதத்துல சொல்லணும் இல்லைன்னா பிரச்சனைன்னு சொல்ல வரீங்க ஐயா நாட்டுல இன்னைக்கு எதுல இல்லை சார் வேதனை ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வேதனை அழகான பொண்ணு அண்ணான்னு சொன்னா வேதனை அட்டு பிகரு அத்தான்னு சொன்னா வேதனை வீட்டில் இருக்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலன்னா வேதனை ஐஸ்வர்யா ராய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்னு வேதனை உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆயிடுச்சு இல்ல நீங்க ஐஸ்வர்யாக்கி கல்யாணம் ஆயிடுச்சே வேதனை சொன்னோன்னே ஏதோ அபிஷேக அபிஷேக பச்சன் ஸ்டைல இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடும் பயந்து ஆ அழகான பொண்டாட்டி குண்டாயிட்டா வேதனை அழகான காதலி உண்டாயிட்டாலும் வேதனை ஐயா பரீட்சையில பாஸ்மார்க் மார்க் வேதனை தெருமுனையில டாஸ் மார்க் இல்லனாலும் வேதனை இந்தியால தான் டாஸ் மார்க்னா இங்க வந்து டாஸ் மார்க்கா ஓகே விசிட் விசால வந்து வேலை கிடைக்கலனா வேதனை வேதனை கடச்சும் சம்பளம் கிடைக்கலனா இன்னும் வேதனை என் தாய் மண்ணில் வாழ்கிற வாழ்க்கையில மொழி சண்டை ஜாதி சண்டை மதச் சண்டைன்னு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் ஒரு உயிர் இருக்குது ஒரு ஜீவன் இருக்குது ஆனால் இந்த வெளிநாட்டில் வாழும் வாழ்க்கையில் ஒரு செயற்கை இருக்குது சார் ஒரு வெறுமை இருக்குது ஐயா ஒரு சிலவங்க சொல்கிறாங்க உனக்கு என்னையா வேதனை நாட்டில் விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்தாச்சு கம்ப்யூட்டர் எவ்வளோ வந்தாச்சு டெலிஃபோன் எல்லாம் வந்தாச்சு ஒரு மூணு தினம் கொடுத்தினா இன்டர்நெட்டில் குடும்பத்தோட என்ன கடவுளையோடைய சாட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா என் தாய்நாட்டில் கிடைக்கிற சில விஷயங்களை நான் சொல்றேன் மார்கழி மாதத்து குளிர் தாலாட்டாய் ஒலிக்கும் சுப்ரபாத இசை அன்று மலர்ந்த ரோஜாக்கள் போல் அழகான என் தமிழ் பெண்கள் தெருவடைத்த மாக்கோலம் தெவிட்டாத என் தீந்தமிழ் என் வீட்டு ஜன்னல் கம்பிகளில் உட்கார்ந்து உடற்பயிற்சி செய்யும் சிட்டுக்குருவிகள் பாடி முடித்த பறவைகளுக்கு தாலாட்டாய் தட்டும் கிளைகள் என் தாய் எப்படி ரசிக்கிறதுக்கும் உயிர் வரை சிலிருக்கிறதுக்கும் ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கு சார் அத்தனை விஷயமும் நான் சுவாசிக்கிற காத்து வழியா என் உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லிலையும் உறைஞ்சிருக்கு என்னங்க சொல்லுங்க நான் அவரு தாய் மாக்கோலத்தை பார்த்தாரு பூக்கோலத்தை பார்த்தாரு சிட்டுக்குருவிய பார்த்தாரு ஆனா டீ கடை பெஞ்சில வெட்டியா ஒரு கோஷ்டி இருக்கு அதை பார்த்தாரா குழாயடி சண்டியில குடுமையை பிடிக்கான அதை பார்த்தாரா குடிச்சு போட்டு தெருவில் குப்புற கிடக்கான அதை பார்த்தாரா அவர் சொன்னதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ற சொல்லுங்க சார் ஒரு பூவும் சாக்கடையும் பக்கத்துல பக்கத்துல இருந்து வச்சுங்க ஒரு வண்டு நேரா வந்து பூல உட்காருது பூவோட தேனை குடிக்குது அது வண்டோட ரசனை ஆனா அதே ஒரு கொசு எடுத்துட்டு வச்சுங்க நேரா போய் சாக்கடையில உட்காரும் ஏன்னா அது சாக்கடையோட ரசனை உங்களுக்கு உங்களுக்கு வேற அவ்வளவுதானே இப்போ எங்க ஊர்ல கொசு எல்லாம் வண்டு மாதிரி இருக்கு பத்து கொசு சேர்ந்த ஆளை பேக்கப் பண்ணிருந்தேன் உலகத்திலேயே வேறு எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என் இந்திய தேசத்துக்கு இருக்கு உலகத்தில் இருக்க மற்ற எந்த நாடை பார்த்தீங்கனாலும் ஒன்று மொழியால் இல்ல இல்லை மதத்தால் ஒற்றுமைப்பட்டிருப்பாங்க இப்போ அமெரிக்காவை எடுத்தீங்கன்னா எல்லாரும் ஆங்கிலத்தில் பேசுவான் பாகிஸ்தான் எடுத்திங்கன்னா எல்லாரும் உருதுல பேசுவாங்க ஆனால் என் இந்திய தேசத்தில் மட்டும்தான் நானூற்றி பதினைந்து மொழிகள் எட்டு விதமான மதங்கள் இருபத்தைந்துக்கும் மேலான மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலை கலாச்சாரம் அத்தனை வேற்றுமை இருந்தாலும் இந்தியன் என்ற ஒரே ஒற்றுமையோடு நாங்கள் சார் அந்த சார் பிரிஞ்சது வருத்தமா இருக்கு பெற்றெடுத்த அன்னை பேணி வளர்த்த தந்தை தாலி கட்டிய மனைவி தவமிருந்து பெற்ற பிள்ளை எல்லோரும் அங்கே நடைபெணமாய் நான் இங்கே அத்தனை குடும்பத்தையும் கரைக்கு அப்பால் விட்டுவிட்டு கடலை கடந்து இந்த பாலைவன மண்ணிலே தன்னன் தனியாக தவித்துக் கொண்டிருக்கின்றானே லட்சோப லட்சம் தமிழன் குடும்பத்தை பிரிந்த தன்னன் தனியாக வாடிக்கொண்டிருக்கும் லட்சோப லட்சம் தமிழர்களின் உள்ள குமரல்களை கொட்ட வந்திருக்கின்றேன் ஐயா தாய் மண்ணையும் நண்பர்களையும் பிரிவது வருத்தம் தர்ற விஷயம் தான் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா என்னை கருவிலே சுமந்த என் தாயும் என் காதல் மனைவியும் இருக்கிறாங்களே அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை பிரிவுதான் சார் எனக்கு மிகுந்த வேதனை தருது அம்மா அப்பான்னா யார் சார் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் வாழும் தெய்வங்கள் சார் சின்ன வயதிலே வாலிப வயதிலே நாம் தவறுகின்ற தவறி விழுகின்ற போதெல்லாம் தாங்கி பிடித்து கொடுத்து நல் இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டு இருக்கிறார்களே அவங்க தான் எனக்கும் சின்ன வயசுல ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு வீட்டுக்கு தெரியாம சிகரெட் பிடிப்பேன் எங்க அம்மாவுடைய உறவினர் ஒருத்தர் சிகரெட் பிடிச்சு பிடிச்சு கேன்சர்ல செத்து போயிருந்தார் எங்க அம்மாவுக்கு அந்த வேதனை அந்த மரணத்துடைய வேதனை ரொம்ப பாதிச்சு இருந்தது அப்போ நானும் சிகரெட் பிடிக்கிறேங்கிற விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு அவ்வளவுதான் ஏற்கனவே அந்த மரணத்தின் வேதனையில் இருந்த எங்க அம்மாவுக்கு நானும் சிகரெட் பிடிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப அப்செட் ஆகி போனாங்க அழுதுட்டே இருந்தாங்க வீட்டுக்கு போனா வீட்டில் தம்பி தங்கச்சி எல்லாம் அமைதியா இருக்காங்க எங்க அம்மா மட்டும் அழுதுட்டே இருக்காங்க எங்கிட்ட ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்க எங்க என்னாலையும் போய் சொல்ல முடியல நான் சிகரெட் அடிப்பேங்கிற விஷயத்த வெளிப்படையா அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியல நானும் தயங்கி கூனி குறுகி அப்படி வீட்டுல உட்கார்ந்து அம்மா சாப்பிடாம படுக்க போயிட்டாங்க நானும் படுக்கப் போனேன் எனக்கு தூக்கம் வரல புரண்டு புரண்டு படுத்தேன் காலையில ஒரு அஞ்சு மணி இருக்கும் தைரியத்தை வட வளைச்சிட்டு அம்மா இனிமேல் நான் சிகரெட் பிடிக்க மாட்டோமா அப்படின்னு தைரியமா சொல்லலாம்னு சொல்லி போய் அவங்கள எழுப்புறதுக்கு போனா அப்பவும் அழுதுட்டு இருக்காங்க அம்மான்னு கூப்பிட்டேன் திரும்பி பார்த்தாங்க அந்த முகத்தை பார்த்தேன் சார் அந்த கண்களை பார்த்தேன் சார் நான் சிகரெட் பிடிக்கக்கூடிய நெருப்பு தான் அந்த கண்கள்ல தெரிஞ்சு சார் அழுது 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 சிவந்த அந்த கண்களை பார்க்கும்போது போது விட்டேன் சார் அந்த பழக்கத்தை இன்னைக்கும் யாராவது என் பக்கத்துல சிகரெட் பிடிச்சாங்கன்னா அந்த தீ ஜுவாலையை பார்க்கும் போது எங்க அம்மாவுடைய அழுது சிவந்த கண்கள் தான் சார் ஞாபகம் வரும் இப்படி நான் செய்த தவறுக்கெல்லாம் என்னை திருத்துவதற்காக தன்னை வருத்தி கொண்டு வருந்தினாங்களே அந்த அம்மாவுடைய பிரிவு தான் எனக்கு மிகுந்த வேதனை தெரியுது சார் ரொம்ப நஞ்சத்தை தொடரமா இருந்தது ஒரு தாயுடைய இது நீங்களாவது உங்க அம்மாவுக்கு தெரியாம சிகரெட் குடிக்கிறேன்னு சொன்னீங்க அப்ப குடிச்சிங்க உங்களை பாராட்டுறேன் இப்பெல்லாம் அப்பா அம்மாவுக்கு முன்னாடியே சிகரெட் குடிக்கிறது ஃபேஷன் பண்பாடு தலை தலை தடுமாறி போயிட்டு இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது வேதனைப்படுறேன் ஒரு தாய் வேதனை அடைகிறாளே என்ற காரணத்துக்காக தன் தாயின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிகரெட்டை புகையை பிடிக்க கூடாது என்று தன்னை மாற்றிக்கொண்ட உன்னுடைய கரத்தை பார்க்கும் போது நான் என்னுடைய சிறந்தாழ்த்தி உன்னை மதிக்கின்றேன்